الرحيم. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. கணியத்திற்கும் மிகுந்த அன்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பிறை பதினைந்தாவது நாள் தராவீகை நாம் நிறைவு செய்து அமர்ந்திருக்கின்றோம். முன்பே நாம் சொன்னது போன்று ரமலானை மூன்று பங்குகளாக பங்கிடுவதற்கு முன்னால் ஆறு பங்குகளாக நாம் பங்கிட வேண்டும். இப்பொழுது நாம் மூன்றாவது பங்கை நிறைவு செய்து அமர்ந்திருக்கின்றோம். பொதுவாகவே பிறை ஆரம்பிக்கும் போது அல்லாஹ் எந்த அளவுக்கு அவனுடைய மன்னிப்புகளை வழங்குகின்றானோ அதே அளவு பிறைகள் முடியக்கூடிய அந்த நாட்களிலும் அவனுடைய மன்னிப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விசாலமான முறையிலே இந்த உம்மத்துக்கு, இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குகின்றான். இந்த நாட்களிலே பாலஸ்தீன மக்களுக்காக நாம் அதிகமாக துஆ செய்யக்கூடியவர்களாகவும் நமது உள்ளத்தில் இரையச்சத்தை கொண்டு வரக்கூடியவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய திருமறையாம் அருள் குர்ஆனில் குறிப்பிடும்போது உண்மையான ஒரு மோமின் எப்படி வாழ வேண்டும் என்பதை குறித்து அல்லாஹ் சொல்லும்போது, யா ஐயுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி, ஈமான் கொண்ட முஸ்லிம்களே, ஈமான் கொண்ட இறை நம்பிக்கையாளர்களே, ஆமனுத்தகுல்லாஹ, அல்லாஹுவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். எப்படி அஞ்சிக் கொள்ளணும்? ஹக்க துகாத்திஹி, அவனை எப்படி அஞ்ச வேண்டுமோ அந்த விதத்தில் நீங்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளக்கூடிய உள்ளம் யாருக்கு கிடைத்து விட்டதோ அவர்தான் இம்மையிலும் மறுமையிலும் மிகுந்த பாக்கியத்திற்குரியவராக இருப்பார் என்பதாக இமாம்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இன்னைக்கு நமது உள்ளம் அல்லாஹுவை அஞ்சக்கூடியதாக இருக்கிறதா? தனிமையில் இருக்கும் போது அல்லாஹுவின் அச்சம் இருக்கிறதா? கூட்டத்தில் ஒரு தவறை செய்யும் போது அல்லாஹுவின் அச்சம் இருக்கிறதா? ஒரு தொழுகையை விடும் போது அல்லாஹுவின் அச்சம் இருக்கிறதா? ஒரு தொழுகையில் நிற்கும் போது அல்லாஹுவின் அச்சம் இருக்கிறதா? ஒரு ஹராமை செய்யும் போது அல்லாஹுவின் அச்சம் இருக்கிறதா? அல்லாஹ் சொன்ன ஒரு விஷயத்தை செய்யாம இருக்கும் போது அல்லாஹ்வின் அச்சம் இருக்கிறதா? குடுக்கல் வாங்கலில் அல்லாஹ்வின் அச்சம் இருக்கிறதா? பேசுவதில் அல்லாஹ்வின் அச்சம் இருக்கிறதா? எல்லா விஷயங்களிலும் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். எதிலும் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளாமல் நடக்கவே முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய அங்க அசைவுகளில் கூட அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த அளவிற்கு உமிழ் நீரை மொழிவதாக இருந்தாலும் எச்சிலை துப்புவதாக இருந்தாலும் அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள்.
எச்சில் துப்பும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோ ஒழுக்க முறைகளை சொல்லி தந்தார்கள். நீங்கள் இடது பக்கமாக துப்புங்கள், வாகனத்தில் பயணித்தால் உங்களுடைய வாகனங்களை நிப்பாட்டி விட்டு துப்புங்கள், உங்களுடைய வீட்டினுடைய முகப்பிலிருந்து நீங்கள் எச்சி துப்பாதீர்கள். ஏன்? அதிலும் கூட நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். எதுல? எச்சில் துப்புவதில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்கின்றார்கள் என்றால், இன்றைக்கு நமது வாழ்க்கையில் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோமா? நம்ம என்ன சொல்லுவோம்? இன்னைக்கு அப்படியெல்லாம் வாழ முடியுமா? அப்படியெல்லாம் அல்லாஹ்வை முழுமையாக நம்மளால அஞ்சி வாழ முடியுமா? அதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி காமிக்கின்றான், ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும். உங்களால் அல்லாஹுவை எவ்வளோ அஞ்சிக் கொள்ள முடியுமோ அவ்வளோ அஞ்சிக் கொள்ளுங்கள். என்னால நூத்துக்கு நூறு சதவீதம் அல்லாஹுவை அஞ்சு கொள்ள முடியுமானால் அல்லாஹுவை நாம் அஞ்சு கொள்ள வேண்டும். முடியவில்லை, நம்மால் நம் வாழ்க்கையில் எதிலெல்லாம் அல்லாஹ்வை அஞ்சு கொள்ள முடியுமோ அதிலெல்லாம் நாம் அல்லாஹ்வை அஞ்சு கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள், வஸ்மஉ, அவன் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கேளுங்கள், வ அத்தீஉ, இன்னும் அவனுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள், வ அன்ஃபிகு, இன்னும் அவனுடைய பாதையில் நீங்கள் செலவு செய்யுங்கள். அல்லாஹ்வை அஞ்சு கொள்றதுனா எப்படி? மூணு விஷயத்தை கொண்டு நீங்க அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்க. முதல்ல அல்லாஹ்வினுடைய வசனங்களை கேளுங்கள், என்ன நல்லதை சொல்ல வராங்கன்னு கேளுங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அவங்க சொன்னதாகவும் சொல்லப்படுகிறது, ஒரு பழமொழி என்றும் சொல்லப்படுகிறது. உந்துர் மா கால வலா தந்துர் மன் கால. தமிழ்ல நம்ம சொல்லுவோம் இல்லையா, யாரு சொல்றாருன்னு பார்க்காதீங்க, என்ன சொல்றாருன்னு பாருங்க. இவர் சொல்லி நான் கேட்கணுமான்னு நினைக்காதீங்க, அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன என்பதை மட்டும் பாருங்க. அல்லாஹ் சொல்றா வஸ்மஉ, முதல்ல கேட்கணும்பா. முதல்ல மார்க்க விஷயத்தை கேட்கறதுக்கு ஒரு ஆர்வப்படணும். இன்னைக்கு அதுல நமக்கு ஆர்வம் இல்ல, மார்க்க விஷயத்தை கேட்கறதுல ஆர்வம் இல்ல. இன்னைக்கு கிரிக்கெட் பாக்குறதுல ஆர்வம் இருக்கு, ரீல்ஸ் பாக்குறதுல ஆர்வம் இருக்கு, தொலைக்காட்சிகளை பாக்குறதுல ஆர்வம் இருக்கு. ஆனா பத்து நிமிஷம் உட்கார்ந்து ஒரு மார்க்க சொற்பொழிவை கேட்கறதுல நமக்கு ஆர்வம் இல்லை. அல்லாஹ் தான் சொல்றான் வஸ்மஉ, முதல்ல கேளுங்க, என்ன சொன்னாலும் யாரு சொன்னாலும் கேளுங்க. வா தீஉ, கேட்டதின்படி வழி நடங்க. அடுத்து அல்லாஹ் சொல்றான் வா அன்ஃபிகு, உங்களால முடிந்த மட்டில் அல்லாஹ்வினுடைய பாதையில நீங்க பணத்தை செலவு செய்யுங்க. பணம் இருக்கு, பணம் இருந்தாலும் தக்குவா இல்லாம போயிடும், பணம் இல்லாம போனாலும் தக்குவா இல்லாம போயிடும். தேவைக்கு ஏற்ப நம்ம வச்சுக்கிட்டோம்னு சொன்னா உண்மையில இரையச்சத்தோட நம்ம வாழலாம். ரொம்ப இருந்ததுன்னா நம்மள்ட்ட தான் எல்லாம் இருக்குன்னு ரொம்ப ஆடம்பரமா ஆடி ஆண்டுடுவோம். ஒண்ணுமே இல்லைன்னா நம்மள்ட்ட ஒண்ணுமே இல்லையே, எதையாவது பண்ண சம்பாதிக்கணும்னு சொல்லி அப்பவும் பாதாளத்துல போய் விழுந்துருவோம். ஓரளவுக்கு நிரப்பமா நமக்கு தேவையான அளவுக்கு இருந்ததுன்னா நிச்சயமாக அது நமக்கு பயனளிக்கும். அல்லாஹ் தான் சொல்றான் வன்ஃபிகு, கைரன் லி அன்ஃபுசிக்கும், இப்படி கேட்கறது, வழிபடுறது, செலவு செய்யறதெல்லாம் உங்களுக்கு நன்மையாக விளைந்து விடும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காமிக்கின்றான். அது மாத்திரமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் மன் அக்ரமுன் நாசி, மக்கள்லே நாங்க யாருக்கு ரொம்ப கண்ணியம் கொடுக்கணும், கண்ணியத்தை கொடுப்பதற்கு தகுதி வாய்ந்த மனிதர் யார், கண்ணியத்தோடு நடந்து கொள்வதற்கு தகுதி படைத்த மனிதர் யார் என்று அல்லாஹ்வின் தூதரிடத்தில் சஹாபாக்கள் வினவினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்காஹுமுல்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு அஞ்சிக் கொள்பவர்களுக்கு தான் நீங்கள் கண்ணியம் கொடுக்க வேண்டும், அவர்தான் உண்மையான கண்ணியமான ஒரு மனிதர் என்று அல்லாஹ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். அது மாத்திரமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்ட்ட துஆ செய்யும் போது நாலு விஷயத்தை ரொம்ப முக்கியமா கேட்பாங்க. வார்த்தைகள் ரொம்ப ஈஸி தான், முடிஞ்சா மனப்பாடம் பண்ணிக்கங்க. நாலு விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்ட்ட ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கேட்பாங்க. என்ன தெரியுமா? அல்லாஹும்ம, எனது இறைவா, இன்னி நிச்சயமாக நான், அஸ்அலுக உன்னிடத்தில் கேட்கின்றேன், உன்னிடத்திலே கரமேந்தி கேட்கின்றேன். எதை கேட்கின்றேன் தெரியுமா? அல் ஹுதா, நேர்வழியை கேட்கின்றேன். எல்லாத்துலயும் எனக்கு நீ நேர்வழி காமிச்சிரு. தொழுகையில மட்டும் நேர்வழி அல்ல, இஸ்லாம் மட்டும் நேர்வழி அல்ல, வியாபாரம் இருந்தாலும் அதுல நேர்மையா நடந்துக்கணும், அதுவும் நேர்வழி தான். ஒரு ஆள்கிட்ட நல்ல முறையில பழகுறோம், நம்மளுடைய பழக்க வழக்கத்திலையும் நம்ம நேர்மையா இருந்துக்கணும், அதுவும் நேர்வழி தான். எல்லாத்துலயும் எனக்கு நீ நேர்வழியை கொடுத்துறியா அல்லாஹ். வத்துகா, உன்னை அஞ்சு கொள்ளக்கூடிய உள்ளத்தை கொடு, தக்வாவுடைய உள்ளத்தை எனக்கு நீ கொடு. வல் அஃபாஃப வல் கினா வல் அஃபாஃப், பத்தினித்தனமாக வாழக்கூடிய நசீபின கூடிய அல்லாஹ். பத்தினித்தனமாக வாழணும். வாழக்கூடிய காலங்கள்ல ஹராமான முறையில என்னுடைய மறுமை உறுப்பை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய மோசமான ஒரு சூழ்நிலையை விட்டு என்னை பாதுகாத்து விடு. அடுத்து பெருமானார் கேட்டார்கள், வல் கினா, பிறரிடத்திலே கரமேந்தக்கூடியதை விட்டும் என்னை நீ பாதுகாத்து விடு. நேர்வழியை கொடுத்துரு, இரையச்சத்தை கொடுத்துடு, பத்தினிதனத்தை கொடுத்துரு, பிறரிடம் கை கையேந்தக்கூடியதை விட்டும் என்னை பாதுகாத்துரு. இந்த நாளும் நம்ம வாழ்க்கையில கிடைச்சிட்டா நம்மளை விட பாக்கியசாலி யாராவது இருக்க முடியுமா? சரி, தக்குவாவோடு வாழ்ந்து என்ன சாதிக்க போறோம்? தக்குவாவோடு வாழ்ந்தா நமக்கு உலகத்துல என்ன நடக்க போகுது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காமிக்கின்றான். அவனுடைய திருமறையில் அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், வமை யத்தகில்லாஹ, யார் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்வார்களோ, யார் அல்லாஹுவை பயந்து கொள்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யஜ்அல் லஹு ஆக்குகின்றான் மஹ்ரஜா, அவன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கான விடிவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்துகின்றான். யாருக்கு? யாருக்கு? தக்குவாவோடு வாழக்கூடியவர்களுக்கு, இரையச்சத்தோடு வாழக்கூடியவர்களுக்கு, இறை பயத்தோடு வாழக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் எதை ஏற்படுத்துறான்? மஹ்ரஜா. அவன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து சகல பிரச்சனைகளுக்கும் அல்லாஹ் விடிவை கொடுத்துறான். தக்குவா இல்ல, இரையச்சம் இல்ல, அல்லாஹ்வின் பயம் இல்ல, நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனையை முடிக்கிறதுக்கு எங்கெங்கேயோ ஓடுறோம், யார் யாரையோ பார்க்கிறோம், யார் யார் கையையோ பிடிக்கிறோம், யார் யார் காலையோ பிடிக்கிறோம். ஆனா வாழ்க்கையில எதுவுமே மாற மாட்டுக்கு, எந்த பிரச்சனையும் தீர மாட்டுக்கு, பிரச்சனை மேலும் மேலும் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. ஒண்ணு முடிஞ்சு இன்னொன்னு வந்துகிட்டே இருக்கு. நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி நிறைய பேரு. என்ன காரணம்? தக்குவா இல்லைங்க, அல்லாஹ்வினுடைய அச்சம் இல்ல. யாருடைய உள்ளத்தில் அல்லாஹ்வின் அச்சம் மூடி விட்டதோ அவன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் அல்லாஹ் தீர்வை கொடுப்பதாக குர்ஆனிலே சொல்லி காமிக்கின்றான். அது மட்டும் இல்ல, வயர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப், அந்த மனிதனுக்கு அறியாத திசையிலிருந்து நான் உணவளிக்கின்றேன் என்கின்றான் அல்லாஹ். எது இருக்கணும் மனசுக்குள்ள? இரையச்சம் இருக்கணும், தக்குவா இருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அத்தக்வா ஹாஹுனா, அத்தக்வா ஹாஹுனா, அத்தக்வா ஹாஹுனா. இரையச்சம்ங்கிறது உள்ளம் சார்ந்ததுப்பா, இரையச்சம்ங்கிறது உள்ளம் சார்ந்தது. அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லா நேரத்திலும் நாம் இரையச்சத்தோடு வாழ வேண்டும். இரையச்சம் இல்லாத ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் நாம் செத்த பிணத்திற்கு சமமானதுதான். அல்லாஹ்வை பயப்படுறோமா நம்ம? பள்ளிவாசல்ல வந்து சண்டை போடக்கூடாது. பள்ளிவாசல் அல்லாஹ்வினுடைய இடம் இல்லையா? அல்லாஹ்வினுடைய இடம் இல்லையா பள்ளிவாசல்? தொழுகை நடந்து கொண்டிருக்கும் போது கூட கூச்சலிடுகின்றோமே, என்ன தொழுது என்ன புரோஜனம், என்ன நோன்பு வச்சு என்ன புரோஜனம் இருக்கு? குப்பைக்கு கூட பெறாது அந்த நோன்பு, குப்பைக்கு கூட பெறாது. தொழுகை நடந்து கொண்டிருக்கின்ற எண்ணம் இல்ல, தொழுகை நடந்துகிட்டு இருக்குதே ஓதிக்கிட்டு இருக்கிறாங்கிற அக்கறை இல்ல. கோபம் வந்துட்டா என்ன கூட உலகத்துல பெரிய ஆள் இல்லைங்கிற நினப்பு. தொழுகை நடந்துகிட்டு இருக்கும் போது சத்தம், கூச்சல், எதுக்கு? என்ன புரோஜனம் இருக்கு சொல்லுங்க பாப்போம். விடிய விடிய பசியோடு இருந்து பள்ளிவாசக்குள்ள வந்து சண்டை போடுற மாதிரி இடத்துக்கு சண்டை. அல்லாஹ் காப்பாற்றணும். கணியத்திற்குரியவர்களே, தாய்மார்களே, ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லி காமிக்கின்றான், ஷைத்தான் தான் உங்களுக்கு ரொம்ப தீவிரமான எதிரியா இருக்கான். அவன் உங்கள்கிட்ட ஏற்படுத்தக்கூடிய பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? கோபத்தை கொடுத்து உங்களுக்கு மத்தியில விரோதத்தை வளர்த்துருவான் ஷைத்தான். அப்படி இந்த நோம்புல விரோதத்தை வளர்க்க கூடாதுங்க. எதுக்கு தொழுகை நடக்கும் போது ஏன் சத்தம் போடுறோம்?
உள்ள தொழுகை நடந்துகிட்டு இருக்க, நம்மளும் பள்ளிவாசலுக்குள்ளதான் நிக்கிறோம். தொழுகை நடந்துகிட்டு இருக்கும்போது இப்படி சத்தம் போடுறோமே, எத்தனை பேர் தொழுகை பாழா போகும்? என்ன அப்படி என்ன கோபம், இல்ல அப்படி என்ன பிரச்சனை நடக்க போகுது சொல்லுங்க பாப்போம். என்ன பிரயோஜனம் இருக்கு? உங்களுடைய செயலை நரகத்திற்குரிய செயலாக நீங்க மாத்திக்கிட்டு இருக்கிறீங்க. எங்க வந்து நம்ம வாயை திறக்கிறோங்கிற அந்த சிந்தனை வேண்டாமா? எந்த இடத்துல இருந்து நம்ம குரலை ஒசத்துறோங்கிற அந்த கவனம் வேண்டாமா? நம்ம வீட்டு சமயக்கட்டியா நம்ம நிக்கிறோம், இல்ல பஜார்ல மீன் மார்க்கெட்ல நிக்கிறோமா? என்னங்க சத்தம், என்ன சத்தம் வேண்டி கிடக்கு பள்ளிவாசல்ல வந்து? அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுடைய ஒழுக்கத்தை குறித்து ரொம்ப சொன்னாங்க, கவனமா கேட்டுக்குங்க. உமர் ரலியல்லாஹு இருக்காங்களே, உமர் ரலியல்லாஹு ரெண்டு பேரும் உட்கார்ந்து பள்ளிவாசல்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் உட்கார்ந்து பள்ளிவாசல்ல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பின்னாடி ஒரு ஆள் நின்னு தொழுதுகிட்டு இருக்குது. உமர் ரலியல்லாஹு தஆலா வெளியே நின்ன ஒரு ஆளை கூப்பிட்டு அந்த ரெண்டு பேர் யாருன்னு விசாரிங்கங்காங்க. விசாரிச்சு பார்த்தா அந்த ரெண்டு பேரும் ஷாம்ல இருந்து வியாபாரத்துக்கு வந்தவங்க. உடனே உமர் ரலியல்லாஹு அந்த ரெண்டு பேரை கூப்பிட்டு சொன்னாங்க, இதே நீங்க மட்டும் மதீனாக்காரங்களா இருந்தா, ஏன் ஊருக்காரங்களா நீங்க இருந்தா, உங்க தலையோட நீங்க பள்ளியாசல் விட்டு வெளியே போக முடியாது, உங்க தலையை வெட்டி தூக்கி இருப்பேன். எங்க வந்து பேசிக்கிட்டு இருக்க, என்ன சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன்னு கண்டிச்சாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, ரெண்டு பேரு சண்டை போடுறாங்களா, மூணாவது ஆளா சும்மா வேடிக்கை பார்க்க கூட நீங்க நிக்காதீங்க. ஏன்னா அந்த ரெண்டு பேருடைய மேல அல்லாஹ்வுடைய லானத், அல்லாஹ்வின் சாபம் முழுமையாக இறங்குகிறது. மூணாவதா நீ வேடிக்கை பார்க்கணும் நின்னாலும் கூட ஓ மேலே இறங்கிறான்னு சொன்னாங்களே ரசூலுல்லாஹ். பள்ளிவாசல் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை தரக்கூடிய இடம் இல்லையா? அங்க வந்து என்னங்க நமக்கு சண்டை வேண்டி இருக்கு, அங்க வந்து என்னங்க நமக்கு சத்த வேண்டி கிடக்குது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காப்பாற்ற வேண்டும். கொஞ்சம் பள்ளிவாசல்ல வந்தாவது இறையச்சம் நமக்கு இருக்கா, தக்குவா இருக்கா? சும்மா குனிஞ்சு நிமிந்து காலைல சகரு சாப்பிட்டு இஃப்தார் செஞ்சு என்ன ஒரு பிரயோஜனமும் இல்லை. வாயை கண்ட்ரோல் பண்றோமா? நோன்பு ஒண்ணுல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், பொய் பேசாதீங்க, புரணி பேசாதீங்க, கூச்சல் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க. கர்மம் சகர்ல ஆரம்பிக்கிறது நைட்டு ஒரு மணி வரைக்கும் அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே தான் இருக்கு இல்லையா? கேக்குதா இல்லையா? என்னங்க அப்படி என்னங்க அப்படி என்ன அந்த வாயை கண்ட்ரோல் பண்ண முடியல? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளைக்கு வாயில மறுமை நாள்ல பூட்டை போடுவான். அப்போ உங்களுடைய சத்தத்தை கேட்டு எந்த காதெல்லாம் துன்பட்டுச்சோ, உங்க சத்தத்தை கேட்டு யாருடைய மனசெல்லாம் தொழுகையிலிருந்து பாழா போச்சோ, அதெல்லாம் உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். இந்த ஆளு தான் சத்தம் போட்டுச்சு, இந்த ஆளு தான் இப்படி பேசிச்சு, இந்த ஆளு தான் தொழுகையை கெடுத்துச்சுன்னு உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். பள்ளிவாசல்ல வந்தாவது கொஞ்சம் ஒழுக்கமா நடந்துக்கிறதுக்கான முயற்சிகளை நம்ம மேற்கொள்ளணும். அல்லாஹ் அணுபொழுது நம்மளை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்கின்ற எண்ணத்தை நம்மளுடைய உள்ளத்தில் நாம் கொண்டு வர வேண்டும். எனவே வாழக்கூடிய காலங்களில் இரையச்சத்தோடு வாழக்கூடிய நசீபினை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தருவதோடு பள்ளிவாசலுடைய ஒழுக்க முறைகளை பேணி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.
பாலஸ்தீன மக்களுக்கு முழு பாதுகாப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்குவானாக. பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய சிறார்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய வாலிபர்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய வயதான ஆண்கள் பெண்கள் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. பாலஸ்தீனத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளை அல்லாஹ் பாதுகாப்பானாக. பாலஸ்தீன மக்களுக்கு அல்லாஹ் முழு உதவியை இறக்குவானாக. பாலஸ்தீன மக்களை எதிரியை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. பாலஸ்தீன மக்களுக்கு எதிரிகளுக்கு எதிராக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உதவி செய்து அவர்களை வென்று பயமற்றவர்களாக, அச்சமற்றவர்களாக, சுதந்திரமானவர்களாக, நிம்மதி பெற்றவர்களாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை அந்த பாலஸ்தீன மக்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்றென்றும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.